டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து PGTRB சம்மந்தப்பட்ட மாதிரி தேர்வு, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 14 மேஜருக்கு வந்து நம்மக்கிட்ட டெஸ்ட் பேஜ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ் மீடியம், English மீடியம் அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் சேம் டைம் வந்து தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, PGTRBயில் வந்து கெமிஸ்ட்ரி மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த தமிழ் மீடியத்தில் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டாப்பிக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது, நம்ம எப்படி படிக்க போகிறோம். மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின்னு 110 மார்க்கு, அதை எப்படி நம்ம வந்து கவர் பண்ணணும். மேஜரில் வந்து நம்ம கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சிம்பிளாக தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம எப்படி படிக்க போகிறோம். அதே மாதிரி psychology and current affair GK overall சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 கொஸ்டின் இருக்குது. இந்த 150ல் நமக்கு மேஜரான மார்க் எங்கே அதிகமாக ஸ்கோர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஜர்லேருந்து 110 மார்க் வந்து ஸ்கோர் ஆகுது. நம்ம மேஜரில் மட்டுமே 85+ 95+ ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை வந்து கன்ஃபார்ம். அதே மாதிரி சைக்காலஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 30 கொஸ்டின் இருக்குது. 30க்கு ஒரு 20 25 ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து நமக்கு வந்து முக்கியமானது. கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அதையுமே வந்து 10 மார்க்குக்கு 10 மார்க்கு 8 மார்க் வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். அப்போ மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85+ 95+, சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 25+, கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 8, இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குள்ள தமிழ் புத்தகங்கள், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவலில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கால்பர் வரல, ஆனால் கால்பர் வர்றதுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அட்வான்ஸாக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கெமிஸ்ட்ரியில் தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 1ல் வந்து என்ன என்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துடலாம். யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவீன ஆவர்த்தன அட்டவணை பண்புகள், அதே மாதிரி வேதிப்பிணைப்புகள் மற்றும் அதனுடைய கொள்கைகள், அதே மாதிரி நீரற்ற கரைப்பான், நீர் கரைப்பான் அந்த டாபிக், அதே மாதிரி திண்ம நிலை வேதியியல், திடநிலை வேதியியல், வாயு நிலை வேதியியல் அந்த டாபிக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி திடப்பொருட்களின் கட்டமைப்பு அம்சங்கள் இந்த டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி திடப்பொருட்களின் மின்னியல் பண்புகள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். திடப்பொருட்களின் காந்தவியல் பண்புகள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க, பட்டு நீங்கள் தமிழில் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் ஸ்டில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ளூன்சியாக வந்து நம்ம 6 to 12th வரை, 1 to 12th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம், டிகிரி எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ் நாலேஜ் வந்து ஃப்ளூன்சியாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம இங்கிலீஷ் மீடியம் சூஸ் பண்ணி படிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் வந்து நமக்கு கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் இருக்கும். நமக்கு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஆகாமலும் இருக்கலாம். ஆன்சர் வந்து தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். ஸோ தெரிஞ்ச கொஸ்டின் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக தான் ஆன்சர் பண்ணுவோம். அதே இது தமிழ் மீடியம் அப்படின்னா 1 or 2 time வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தியரியை வந்து ரீட் பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ தான் படித்தாலுமே வந்து ஃப்ளூன்சி இங்கிலீஷ் யாருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சொன்ன டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? யூனிட் 1. அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி, அணைவு வேதியியல் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் சேரிட்டி அது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒளியியல் செயல்பாடு மற்றும் சமச்சீரின்மை அந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது யூனிட்டு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சப் டாபிக் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணைவு வேதியியல் அப்படின்னா அணைவு சேர்மங்களை தயாரிக்கும் முறைகள், அதே மாதிரி பதிலீட்டு வினைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள், வினை பொருட்களின் நேரடி இணைப்பு, அணைவு சேர்மங்களில் காணப்படக்கூடிய மாற்றியம், இந்த மாதிரி சப்டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கிறணும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரிம வேதிவினை வினை வழிமுறைகள். ஸோ கரிம வேதிவினை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான காம்பவுண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SN1, அதே மாதிரி SN2 மற்றும் SNI வினைகள் இது வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம இங்கிலீஷில் படிச்சிருப்போம். SN2 reaction, SN1 reaction, SN2 reaction, SN3 reaction, SNI reaction, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜியில் வந்து நம்ம இங்கிலீஷில் படிச்சிருப்போம். அதே இது நம்ம தமிழில் படிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா E1, E2, E1CP வினை வழிமுறைகள் இந்த டாபிக் வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி பல்வகை அணுவளைய சேர்மங்கள் அந்த டாபிக் வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி இயற்கை பொருட்களின் வேதியியல் மற்றும் உயிரி வழி தோற்றம் இந்த டாபிக் வந்து படிக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3ல வந்து கவர் ஆகுது. எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா புரிஞ்சு படிக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து படிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டாபிக் படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சப் டாபிக் வந்து நம்ம இங்கிலீஷில் கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரிம வேதிவினை வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா கரிம வேதிவினை அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஆர்கானிக் ரியாக்ஷன் மெக்கானிசம்ஸ் இது வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிலீட்டு வினைகள், இடப்பெயர்வு வினைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கருக்கவர் பொருள் பதிலீட்டு வினை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியோபிலிக் சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் அதை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் தமிழில் படித்தாலும் கூட உங்களுக்கு அந்த முக்கியமான இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் வந்து கன்வெர்ட் ஆகும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூனிட் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாண்டம் கொள்கை, பருப்பொருள் அலைக்குரிய டி பிராக்லி கொள்கைகள், அதே மாதிரி குவாண்டம் எந்திரவியல் உள்ள செயலிகள், ஸ்கூட்ரெங்கர் சமன்பாட்டின் பயன்பாடுகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமச்சீர் கூறுகள் மற்றும் சமச்சீர் செயலிகள், ராமன் மற்றும் நிறைமாலைக்குரிய சமச்சீர் தேர்வு விதி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4ல் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? இந்த ராமன் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, ஐஆர் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஐன்ஸ்டீன் ஒளிமின் விளைவு சமன்பாடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒளி அலைகளும் போட்டான்களும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் அணு மாதிரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னாவது சுற்றுப்பாதையின் ஆரம் RN, இந்த மாதிரி நம்ம படித்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க போகிறோம். அதே மாதிரி பருப்பொருளின் டீப்ராலி அலைநீளம், இந்த இதுவுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? நம்ம படித்தது தான், அதை நம்ம ஒன்ஸ் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷில் அந்த ஈக்குவேஷன் அந்த தியரி வந்து படிக்கும்போது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா 1 or 2 time நீங்கள் ரீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 5 அலகு 5. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைப்பின் வெப்ப இயக்க சமன்பாடுகள், அதே மாதிரி வளிம விரித்தன்மை, மூலக்கூறு திசைவேகங்களின் மேக்ஸ்வெல் பரவல், அதே மாதிரி வேதி சமநிலை, நிலைக்கட்ட சமநிலை, நிறப்பிரிகை, வெப்ப பகுப்பாய்வு, வேதி படிகவியல், அதே மாதிரி முனைவாக்க அளவியல், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமைப்பின் வெப்ப இயக்க சமன்பாடுகள் அந்த டாபிக்ஸில் வந்து அமைப்பு மற்றும் சூழல்னா என்ன, அமைப்புனா என்ன, அதே மாதிரி ஒருபடித்தான கலவை, அதே மாதிரி பலபடித்தான கலவை மற்றும் அதனுடைய அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்த அமைப்புனா என்ன, மூடிய அமைப்புனா என்ன, திறந்த அமைப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம யூனிட் 5ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு 6 அலகு 6. இதில் வந்து அணுக்கரு வேதியியல், கதிர்வீச்சின் பயன்பாடுகள், கரிம உலோக சேர்மங்கள், இந்த டாபிக்ஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து அணுக்கரு வேதியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அணுக்கருவின் கட்டமைப்பு வந்து எப்படி இருக்குது அதை வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கரு வினைகள் வந்து எப்படி இருக்குது அதை வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஆல்பா சிதைவு, ஆல்பா டிகே, அதே மாதிரி பீட்டா சிதைவு, பீட்டா டிகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐசோபார்னா என்ன, ஐசோடோன்னா என்ன, ஐசோடோப்னா என்ன, காமா உமிழ்வுனா என்ன, அதே மாதிரி கதிரியாக்க சிதைவு விதினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம படிக்கும்போதே தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது வந்து ஈஸியாக வந்து நம்மளால் ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சு தெளிவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அலகு 7 யூனிட் 7. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூலக்கூறு நிறைமாலியல், அதே மாதிரி காந்த இடைவினைகள், மூலக்கூறு காந்த ஒத்திசைவு நிறைமாலியல், அதே மாதிரி எலக்ட்ரான் சுழற்சி ஒத்திசைவு நிறைமாலியல், இந்த டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மூலக்கூறு உறுப்பு குறியீடு பார்த்தீங்க அப்படின்னா மோலிகுலார் டேர்ம் சிம்பிள், இந்த டாபிக் வந்து படிக்கணும். அதே மாதிரி diagrams weak field and strong field ligands, வலுவான புல ஈனிகள் மற்றும் வலு குறைந்த புல ஈனிகள் ஆகியவற்றினுடைய வரைபடங்கள் வந்து நம்ம டயக்ராம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வலுவான புல ஈனிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங் ஃபீல்ட் லிகான்ஸ் இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வலு குறைந்த புல ஈனிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீக் ஃபீல்ட் லிகான்ஸ் இதை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுழற்சி சுற்றுப்பாதை இணைப்பு ஸ்பின் ஆர்பிட் கப்ளிங் இந்த தியரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேஜே கப்ளிங், ஃபைன் ஸ்ட்ரக்சர், அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஹெவி எலிமெண்ட்ஸ், அதே மாதிரி த நியூக்ளியோ எஃபெக்ட், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு 8. இந்த யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹக்கிள் விதி, அதே மாதிரி ஆரோமோசிட்டி, அதே மாதிரி ஆரோமோசிட்டி ஹக்கிள் விதியோடைய மெரிட்ஸ், டிமெரிட்ஸ் அண்டு ஈக்குவேஷன் இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூலக்கூறு மறுசீரமைப்பு, அதே மாதிரி நவீன சேர்க்கை வினைகள், இந்த டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஹக்கிள் விதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைலன்ஸ் ஆஃப் ஹக்கிள்ஸ் ரூல்ஸ், ஓகேவா, ஹக்கிள்ஸ் விதியின் மீறல்கள், அதே மாதிரி கரிம வேதியியலின் முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் இன் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பென்சின் வளையத்திற்கான வினைகள், பொதுவான எலக்ட்ரான் கவர் ஆரோமேட்டிக் பதிலீட்டு வினைகள், பினாப்தலின் வினை, இணைப்பு வினை, ரீமர் டீமன் வினை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பீச்சில் வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி வந்து சல்பனேற்றம், ஹேலஜனேற்றம் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரோமேட்டிக் கற்கவர் பொருள் பதிலீட்டு வினைகள், ஆரோமேட்டிக் நியூக்ளியோபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன், இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூலக்கூறு மறுசீரமைப்புகள், மாலிகுலார் ரீஅரேஞ்ச்மெண்ட், இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மிட் வினை ரியாக்ஷன் அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோவர்ஸ்கி மறுசீரமைப்பு, ஃபோவர்ஸ்கி ரீஅரேஞ்ச்மெண்ட், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூனிட் 8ல் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 9. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேதி வினைகளின் வேகம் பற்றிய கொள்கைகள், மின் வேதியியல், அதே மாதிரி ஒரு வினையின் வினைவேகம் மற்றும் வினைவகை, அதே மாதிரி வினைவகையின் சிறப்பியல்புகள், முதல் வகை வினைக்கான வினைவேக சமன்பாடு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் வகை வினையின் சிறப்பியல்புகள், முதல் வகை வினைக்கான சான்றுகள், நீரிய கரைசல் H2O2 சிதைவடைதல், இந்த மாதிரி டாபிக். அதே மாதிரி நைட்ரஜன் பென்டாக்சைடு CCl4 முன்னிலையில் சிதைவடைதல், இந்த டாபிக். அதே மாதிரி வினைவேக மாறிலி மீதான வெப்பத்தின் விளைவு, போலி முதல் வகை வினைகள், மோதல் கொள்கை, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்கினியஸ் சமன்பாடு, அந்த ஈக்குவேஷன், அர்கனியஸ் ஈக்குவேஷன் அந்த டாபிக் படிக்கணும். அதே மாதிரி வினை வேகத்தின் மீது வெப்பநிலையின் விளைவு, இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து யூனிட் 9ல் வந்து கவர் ஆகுது. அடுத்து யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைமாலையில் முறைகளின் கொள்கைகள் மற்றும் பயன்பாடுகள், பலபடியாக்கல் வினைகள், அதே மாதிரி பலபடிகளின் வகைகள், பாஸ்போ நைட்ராலிக் சேர்மங்கள், இந்த டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ புறா ஊதா நிரலாய்வு, பிராங்டன் தத்துவம், எலக்ட்ரானிய மாற்றங்களின் வகைகள், அதே மாதிரி புறா ஊதா நிரல்மணி, யூவி கட்புலனாகும் நிரல் ஆய்வின் பயன்கள், நிறமாரி பகுப்பாய்வு, ஒளிமின் நிறமானியில் உள்ள கருவிகள், இந்த டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புறசிவப்பு ஐஆர் நிரலாய்வு, அதே மாதிரி ஐஆர் நிரல்மானியின் முக்கிய பாகங்கள், அதே மாதிரி ஐஆர் நிரல்மானியின் பயன்கள், இந்த டாபிக் படிக்கணும். அதே மாதிரி என்எம்ஆர் அணுக்கரு காந்த உடனிசைவு நிரல் ஆய்வு, என்எம்ஆர் கருவியில் உள்ள அமைப்புகள், என்எம்ஆர் நிரலின் பயன்கள், இந்த மாதிரி மெரிட்ஸ், டிமெரிட்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரேஞ்ச்மெண்ட், ரீஅரேஞ்ச்மெண்ட், அந்த ஈக்குவேஷன், ஸ்ட்ரக்சர், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? யூனிட் 10ல் வந்து இது வந்து நமக்கு கவர் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸ் 1 இருக்குது அப்படின்னா அந்த சிலபஸ் 1 மெட்டீரியல் அனுப்பிட்டு அந்த மெட்டீரியலில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 200 கொஸ்டினோ 300 கொஸ்டினோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி யூனிட் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு அந்த யூனிட் 2ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்க்கும்போது சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து நமக்கு நல்லா அப்டேட் ஆகும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? So PGTRB chemistry Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்டு மெட்டீரியல் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட் பேஜும் காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை காண்டாக்ட் பண்ணி கேட்டு என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மேஜர் மட்டும் கவர் ஆகுது. ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியலில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் டாபிக் கொடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட் டாப்பிக்கை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பிட்டு அந்த மெட்டீரியலில் இருந்து